செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. நம்ம சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு ஒரு ஐந்து மாவட்டத்திற்கு மேல் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா தற்பொழுது விடுமுறை அறிவிப்பானது அந்த மாவட்டத்துடைய, அதாவது அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அறிவித்திருக்கிறார்கள். எந்தெந்த மாவட்டத்திற்கு இன்று விடுமுறை அறிவிப்பானது வந்திருக்கு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஒரு துளி கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் வீடியோவை பாருங்கள். அப்போ தான் எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறையானது அறிவித்திருக்கிறார்கள், மேலும் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நாகையில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திருவாரூர் மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கனமழையானது அதி கனமழையானது பொழிது கொண்டிருப்பதன் காரணமாக ஒவ்வொரு மாவட்டங்களாக தற்பொழுதுதான் விடுமுறை அறிவிப்பானது வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாநிலத்திலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மேலும் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறையானது தற்சமயத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து இப்போ ஐந்து மாவட்டங்களுக்கு விடுமுறையானது வந்திருக்கு. மேலும் நிறைய மாவட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். வெயிட் பண்ணி பாருங்கள், எயிட் தேர்ட்டி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமும் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்முடைய கடலூர், த தஞ்சாவூர், நம்முடைய புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, தேனி, தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, விருதுநகர், கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது ஆங்காங்கே ஆங்காங்கே பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கிட்டு வருது. சென்னையிலும் ஒரு சில பகுதிகளில், காஞ்சிபுரம், அதுக்கப்புறம் நம்முடைய செங்கல்பட்டு, நம்முடைய வேலூர், ராணிப்பேட்டையிலும் ஒரு சில பகுதிகளில் பெய்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வட மாவட்டங்களுக்கு தற்பொழுது மழை இல்லை. ஆனால் தென் மாவட்டங்கள் மற்றும் நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள் தான் பார்த்தீங்கன்னா மழை பொழிவானது வெளுத்து வாங்கிட்டு வருது. இதன் காரணமாக வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தற்பொழுது மூன்று மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சாரி, நான் ஐந்து மாவட்டங்களுக்கு, அதாவது நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், நம்முடைய புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய ஐந்து மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வெயிட் பண்ணி பாருங்கள் எந்தெந்த மாவட்டத்துக்கு அடுத்து விடுமுறை வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி செல்லக்குட்டீஸ், அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.